மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் அவையுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது, இதையெல்லாம் முன்கூட்டியே நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க. அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்ல
மாண்புமிகு அவை முன்னவர்,
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு உறக்கமா பேசுறாரு, நானும் பேசிடுவேன். ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாக்காத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
மாண்புமிகு எதிர்க்க
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு படிலாம் இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
வேற என்ன பேச முடியும்? உங்களுக்கு சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க, ஏங்க மக்கள் ஏங்க முன்னால இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க
நீங்க சரியான முறையில் ஊழல் என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஊனா என்ன? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும் அதே வார்த்தையை ரிப்பீட் பண்ணாண்டா.
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
நீங்க மாண்புமிகு மூர்த்தி, மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இல்ல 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 ஒண்ணுமே போகலைன்னா கிராம சபை கூட்டம்னு ஒண்ணு போட்டப்பவே நான் போயிருக்கேன்.
இல்ல அமைச்சர் அதுல போராட்டத்துல கலந்துகிட்டவர், அவர் ஒரு கருத்து சொல்றாரு, சொல்லுங்க,
நல்லா கேட்டுங்க சார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
நிதானமா கருத்தை சொல்லுங்க.
அரட்டாபட்டியில கிராம சபை கூட்டம் கூட்டும் போது நேரடியாக நானே சென்று இந்த ஒன்றிய அரசு ஏலம் விடுவதாக இருந்தாலும் ஒருபோதும் தமிழக அரசு அனுமதிக்காது, இதை ஒருபோதும் ஆரம்பிக்காதுன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர் என் கூட வந்திருந்தாரு, 2 ஒன்றிய சேர்மன் வந்திருந்தாரு. அந்த தீர்மான கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றும் போது நானும் இருந்தோம். 4 நாள் கழிச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம், வணிகர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து மேலூர்ல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது,
இல்ல நீங்க எல்லா ஏடிஎம்கே நீங்க எல்லாம் சேர்ந்து ஒத்த கருத்து தானே?
ஆமா ஒத்த கருத்து தான். இல்ல இல்ல அப்போது வரும்போது மேலூர்ல ஒரு 5000 6000 பேர் ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது பல கிராமங்கள் இருக்கும்போது அந்த ஆர்ப்பாட்டத்துல நான் கலந்துக்கிட்டேன், அவர் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்துக்கிட்டாரு.
எந்த சட்டமன்ற
எல்லாரும் கலந்துக்கிட்ட போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், நிச்சயமாக இது வராது அப்படின்னு. வராதுகின்ற போது அந்த ஒட்டுமொத்த மக்களும் நீங்கள் சட்டமன்ற அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நீங்க வந்து சட்டமன்றத்தில் நம்ம பெரிய பிள்ளை அவர்கள் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருவார்னு சொன்னார்.
பேர் சொல்லுங்க.
உடனே நான் அந்த மைக்கை வாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி தலைவர் மட்டுமல்ல எங்களுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பு மக்களுடைய சார்பாக அனைத்து கட்சி சார்பாக அந்த தீர்மானத்தை அங்கே நிறைவேற்றுவார்னா அந்த கூட்டத்தில் கொண்டு வந்தேன். அதைத்தான் அந்த மக்கள் பூரா நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரோம்னாங்க.
அப்படி தீர்மானம் கொண்டு வருவோம்னு எங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன்னு சொன்னேன். உடனே கொண்டு வந்தாங்க. மக்கள் அதை விரும்பினாங்க. மக்கள் ஒருபோதும் அங்க நாங்க ஒருபடி மண்ணை கூட அள்ள மாட்டோம்னு சொல்லி அங்க சொல்லிட்டு வந்தோம். அதே இதைத்தான் நாடாளுமன்றத்துல மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தனி தீர்மானம் கொண்டு வந்து அங்க தனியா ஒரு கோரிக்கை கொண்டு வந்து அதையும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காருன்றது வந்திருக்கு. எனவே அங்க மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முதல்ல இருந்துச்சு. அங்க தமிழ்நாடு சர்க்கார் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் உத்தரவாதத்தை தந்ததற்கு பின்னால் எங்கேயும் போராட்டம் இல்லை. அதை காப்பாற்றக்கூடிய அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். உங்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு, கோயில்களையும் சரி விவசாயிகளையும் சரி அங்க இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார் என்ற உத்தரவாதத்தை தந்து வந்திருக்கிறோம், தடுத்து நிறுத்தியிருக்கிறோம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி எல்லாமே இப்ப நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டீங்க. நீங்க முடிவு சொல்லுங்க.
மாண்பு பேரவைத் தலைவர்களை இது ஆரம்ப காலகட்டத்திலேயே நடவடிக்கை எடுத்தலாம், தடுத்து நிறுத்திருக்கிறதா தான் சொல்றேன். என்ன ஓ என்ன கத்துறீங்க?
இல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
என்ன ஏங்க இன்ன வரை
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மறுபடியும் எதிர்கட்சி தலைவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஆரம்பத்துக்கு போயிட்டார்.
இல்ல,
இப்போ நான் திரும்ப திரும்ப ஒரு ஒன்றை தெளிவாக சொல்கிறேன். நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
நன்றி. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்
மாண்பு பேரவைத் தலைவரை எதிர்க்கட்சி என்ற முறையில் எங்க மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய கடமை. அந்த அடிப்படை தான் சொல்றேன். நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. நீங்க முன்கூட்டியே சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இதை அப்பொழுது இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுதான் சொல்றேன்.
இல்ல, ரொம்ப இல்ல, நீங்க எந்த ஒண்ணு என்ன அனுமதிங்க, எந்த இடத்துல கூட ஆளுங்கட்சி அதுக்கு சாதகமான ஒரு வார்த்தைய எழுதல, பேசல, அலட்சியமும் இல்ல, பார்லிமெண்ட்லயும் பேசியிருக்காங்க.
வேற என்ன?
நீங்க என்ன நிறைவா உன்ன சொல்லு.
இல்ல மாண்பு பேரவைத் தலைவரை நீங்க பதில் சொல்லிட்டீங்க. எல்லாம் மந்திரி சொல்ற பதில் நீங்களே சொல்லிட்டீங்க.
நான் பதில் சொல்லல, நீங்க இப்ப ரெண்டு பேரும் பேசுறதையும் நான் சொல்லியிருக்கேன், நீங்களும் தெளிவா பதிவு பண்ணியிருக்கீங்க.
அப்புறம் பிப்ரவரி இல்ல ஒரே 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 நிமிடம்.
அவை முன்னோர் அவர்கள்,
ஒன்னே ஒன்று சார், ஒன்னே ஒன்று.
என்னங்க
மாண்புமிகு முதலமைச்சர் இந்த மாபெரும் சபையில் 3 தரம் நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் மத்திய சர்க்காரே அதை கொண்டு வருகிறேன் என்று சொன்னாலும் சரி, அதை நான் இங்கு நடத்தப்பட மாட்டேன் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார். இந்த பிரகடனத்துக்கு பிறகு கூட நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை விட நீங்கள் வேதாந்தாக்காவுக்கு நேரடியாக பேசிவிடலாம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நிறைவா.
மாண்பு பேரவைத் தலைவரே அந்த நிறுவன